வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பின்னுக்கு இதுதான் கிடைச்சிது. ஓகே,
ஃப்ரீ இது சுற்றிட்டேன் நண்பர்களே. ஸோ அஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு டைமண்ட் இருக்குது. மொத்தமாக சுற்றிடுவோம், எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம்.
பை அஞ்சு ஸ்பின்னு எது கிடைக்குது? டேய் கொடுத்துருக்கடா, டேய் எடுத்தோடனே கொடுத்துருக்கடா. இல்லடா இது புதுசா இருக்கு நண்பர்களே. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்பின் கொடுத்துருவோம். சி கொடுத்துருவோம். மார்க்கெட்டிங் ஒர்க் அப்படின்னா ப்ரோ எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை ப்ரோ. ஓகே பார்த்துக்கலாம் ப்ரோ. எத்தனை அஞ்சாயிரத்தி ஐநூறு டைமண்ட் இருந்துச்சு, எத்தனை டைமண்ட்ல கிடைக்குதுன்னு தெரியல ப்ரோ. உன் பேர் சொல்லு ப்ரோ, உனக்கு ஒரு சுத்து சுத்தி பார்ப்போம், ஏதாவது ஒண்ணு கிடைக்குதான்னு பார்ப்போம். பண்டிலே பங்கமா இருக்கே. டேய் என்னடா பேக் பேக் கொடுத்துருக்கீங்களா? க்ளோவாலே. டேய் க்ளோவால் தரேன்னு சொல்லியிருந்தானோடா. டேய் இந்த ஏமாத்திட்டானோடா நம்மள. நக்கிட்டு போச்சு. யாராச்சும் நேம் சொல்லுங்கப்பா, உங்க நேம்ல சுத்தி எடுத்துருவோம், எடுக்க முடியுதான்னு பாப்போம். ஹே ஒரு டோக்கன் கிடைச்சிச்சு, வைப்ரேட் ஆச்சு, வைப்ரேட் ஆச்சு. ஒரு டோக்கனு, ஒரு டோக்கன் டாடி. டேய் ஒரு டோக்கனை நானூறு டைமண்டுக்கெல்லாம் கொடுத்துட்டாடா கைஸ், நானூறு டைமண்டுக்குள்ளேயே. ஓகே ஒரு டைமண்ட் கொடுத்துட்டானுங்க. பட்ல ஒரு எத்தனை டைமண்ட் ஆக போகுது தெரியலையே. டே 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 கொடுக்கல, நெருப்பே கொடுத்துருக்கடா. டே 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 வைப்ரேட் ஆகல கைஸ். ஸோ வைப்ரேட் ஆனா தெரிஞ்சிடும், வைப்ரேட் ஆன வரலையும் சொல்றேன் கிடைக்குதா கிடைக்கலையாட்டு. ஐயோ இது வைப்ரேட் ஆகலையே, போச்சு. ஆ கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு டைமண்ட் சுத்திட்டோம். நெக்ஸ்ட் ஏ இன்னொரு இது ஏ எட்நூறு டைமண்ட் காய்ஸ் கொடுத்துருவானு நினைக்கிறேன் காய்ஸ். நீங்களும் சுத்தி பாருங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன், காசு வேஸ்ட் பண்ணாதீங்க, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே எட்நூறு டைமண்டுக்குலாம் ரெண்டு கொடுத்துட்டானுங்க. டே டேய் தயவு செஞ்சு கொடுத்துருங்கடா. டே ஐயோ டே எட்நூறு அஞ்சாயிரத்தி ஐநூறு டைமண்ட் இருந்துச்சு காய்ஸ். நான் வீடியோ எடிட் பண்ணி போடும்போது காமிக்கிறேன். டேய் டேய் டேய், ஒரு ரெண்டாயிரம் டைமண்ட் மூவாயிரம் டைமண்ட் கொடுத்துட்டா அதெல்லாம் பெரிய ஆச்சரியம்டா. டேய் ஏய் இதெல்லாம் எவன் கேட்டா போடு. நூத்தி எண்பது டைமண்ட் டேய் டேய் கிடைக்கலையாடா. டேய் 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 மூணாவது இது கொடுக்கடா. டேய் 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 இல்லடா கிடைக்கலடா, வைப்ரேட் ஆகலையே, கொடுத்துருக்கடா. டேய் ஐயோ டேய் இதெல்லாம் எவன்டா கேட்டது காய்ஸ்? கிடைக்குமா? யாரா நம் நேம் சொல்லுங்கப்பா, அடுத்து யாராவது கொடுக்கும் ப்ரோ. உன் நேம் என்ன ப்ரோ? டக்குன்னு சொல்லு ப்ரோ, உனக்காக ஒரு ஸ்பின்னை சுத்தி விட்டுறேன். கிடைக்குதா? அச்சோ டேய் டேய், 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 நாலாயிரம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணிருக்கேன். ரெண்டு டோக்கன் கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி ஐநூறு டைமண்டுக்கு ரெண்டு டைமண்ட், ரெண்டு டோக்கன்னா மூவாயிரம், ஒரு நாலாயிரத்தி ஐநூறு டைமண்டுக்குள்ள கிடைக்குதான்னு பாப்போம் நண்பர்களே. டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம் இன்னைக்கு நம்மளே. ஏய் எத்தனை டோக்கன் வேற போயிருக்குன்னு தெரியலையே. இந்த பேட்ச் வேற கொடுப்பானுல, பேட்ச் அதுக்குள்ள அதுக்குள்ள ப- ஆயிரத்தி பத்தாயிரம் டோக்கன், பத்தாயிரம் பேர் எடுத்துருவாங்க நண்பர்களே. அதுக்குள்ள நம்ம அதுக்குள்ள எவ்வளவு எடுக்க முடியும்? பத்தாயிரத்தி நூத்தி நாலு பேர் எடுத்திருக்கானுங்க. இன்னும் மூவாயிரத்தி எழுநூறு டைமண்ட் இருக்கு. சீக்கிரம் டக்கு டக்குன்னு நம்ம முடிச்சு விட்டுறலாம். கிடைச்சிருக்கடா டேய். டேய் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் டைமண்ட் சுத்திருக்கேன். ரெண்டாயிரம் டைமண்ட் சுத்திட்டேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டார்டிங்ல ரெண்டு டோக்கன் கொடுத்தானுங்க. அதுக்கு ஆஹ் மூணாவது டோக்கன் வந்துருச்சு. அடே புலம்புனாலே கொடுத்துறானோலா. அடே டே செல்லக்குட்டி, ஐயோ டே மூணு டோக்கன் வந்துருச்சா? ஐயோ காய்ஸ், மூணு டோக்கன் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு டோக்கன்ல ரெண்டாயிரத்தி இருநூறுல மூணு டோக்கன் கிடைச்சிருக்கு. பாக்கலாம் இன்னும் ரெண்டு டோக்கன் எப்படா தருவானுங்க. டேய் டேய் காய்ஸ், இந்த ரெண்டு டோக்கன் ஆனா கிடைச்சிச்சுன்னா செம்ம லாபம் நம்மளுக்கு. ப்ரோ ஐடி வாங்கி தர முடியுமா? இல்ல ஓ அது முன்னாடி கேட்டது கைஸ். ஸோ ஓகே, இன்னும் ஒரு இது ஆ இந்த ரெண்டே டோக்கன் டே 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 இந்த ரெண்டாயிரம் டைமண்டுக்குலாம் ரெண்டு டோக்கன் கொடுத்தா கூட எனக்கு ஓகே தான். அஞ்சாயிரம் டைமண்ட் புடுங்கி விட்டாலே எனக்கு ஓகே தான், நோ பிரச்சனை இல்லை. ஐயோ டோக்கன் வரலையே. டே டே ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆ கொடுத்துட்றா ஆண்டவா. இல்ல கொடுக்கல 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 கொடுக்கல. டேய் ரெண்டாயிரத்தி ஐநூறு டோக்கன் தான்டா இருக்கு, தயவு செஞ்சு கொடுத்துருக்கடா. டேய் இல்ல கைஸ் தரல, அப்படியே மோசம் பண்ணிட்டானுங்க. மூவாயிரம் டைமண்டு கிட்டத்தட்ட மூணு இது, மூவாயிரம் டைமண்டுக்கு மூணு இது ஒருத்தானு தெரியல, பாப்போம். இன்னும் ரெண்டு இது எப்படா கொடுப்பீங்க டேய்? காய்ஸ் கொடுக்கவே இல்லை காய்ஸ். காய்ஸ் ஏமாத்துறானோ டேய், இவ்வளோ டைமண்ட் சுத்திரடா டேய். டேய் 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 தயவு செஞ்சு கொடுங்கடா. டேய் டேய் இன்னும் ரெண்டாயிரம் டைமண்ட் தான்டா இருக்கு. டேய் காசு கூட இல்லடா. காய்ஸ் இன்னும் ஒரு ஸ்பின்ல கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். இல்லடா டேய் குடுக்கலடா டேய். டேய் ஆண்டவா டேய், அப்பா நாலாவது டோக்கன் கொடுத்துட்டாடா டேய். ஐயோ நாலாயிரம் டோக்கன். ஆ காய்ஸ் நாலாயிரம் டோக்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் டைமண்ட் இருக்கு. இன்னும் ஒரு ஃபிரேக்ரமெண்ட் சி ஐயோ அது என்ன ஃபிரேக்மெண்டா ஏதோ ஒண்ணு இங்கிலீஷ் தெரியல. ஓகே ஐயோ ஒண்ணு போடு, கிடைச்சிரும் கிடைச்சிரும் கிடைச்சிரும். நம்பிக்கை இருக்கு. ரெண்டாயிரம் டைமண்டுக்கு ஒரு டோக்கன் கூட தரமாட்டானோ? போடு அஞ்சாயிரத்தி ஐநூறு டைமண்டுக்கு. இதுக்கப்புறம் வரதெல்லாம் கன்னு ஸ்பின் பண்ணிடலாம். டேய் கொடுத்துருக்கடா டே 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 ப்ளீஸ்டா, கெஞ்சி கேக்குறடா டேய். நான் கீட்டு போச்சு போ. நான் ஆயிரத்தி ஐநூறு டைமண்டு ஒரே ஒரு இதுடா டேய், தயவு செஞ்சுடா டே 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 ப்ளீஸ்டா டேய் கொடுத்துருக்கடா டேய். இல்லடா அது டோக்கனை தருகிறே காய்ஸ், ஒரு டோக்கனு ஆயிரத்தி முந்நூறு டேய். சி அழுவ விடாதீங்கடா டேய், பஃபரிங் ஆகுதாண்டா டேய். ஐயோ டேய் இன்னும் ஒரு டோக்கன் தான் ப்ரோ, இன்னும் ஒரு டோக்கன் தான் ப்ரோ. ரெக்கார்ட் பண்ணி போடுறோம் ப்ரோ, இதையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற பிறகு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, சீக்கிரம் போட்டுருவேன். கடைசி டோக்கன் டி டி டி, கடைசி டோக்கன் ராடி. ஐயோ ப்ரோ அஞ்சாயிரத்தி ஐநூறு டைமண்ட் சுத்தி இருக்கேன் ப்ரோ. இது வரைக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு டைமண்ட் சுத்தி இருக்கேன். நாலாயிரத்தி ஐநூறு டைமண்ட் சுத்தி இருக்கேன், இன்னும் கிடைக்கல. இன்னும் ஒரு ஆயிரம் ஒரே ஒரு ஃபிராக்மெண்ட்டுக்கு இவ்வளவு பண்றானுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு டைமண்ட் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு ஃபிராக்மெண்ட்டுக்கு.
கொடுத்துருவானலான்னு தெரியல. இல்லைன்னு ஒரு வீக்லியில் ஒரு மந்த்லி ஏதாவது பார்த்து தான் ஏதாவது எடுத்து ஆகணும்னு நினைக்கிறேன். ஒரு அறநூறு டோக்கனுக்குள்ள ஏதாவது ஒரு கிளி. டேய் தயவு செஞ்சு கொடுங்கடா. மூஞ்சி பாரு பல்ல இழிச்ச மாதிரி வச்சிருக்கான் மயிறு. இன்னும் ஒரு ஒரு பேருமெண்ட் தானே கூட. கைஸ் கிடைக்கணும். என் பேருக்கே எடுப்புமா? ஓகே, என் பேருக்குலாம் வேணாம். என் பேருக்கு ஏதாவது வருமா? என் பேருக்கு எடுப்புமா வேணாமா யோசிக்கிறடி. நான் அறுநூறு கிட்டத்தட்ட மூணு ஸ்பின் தான் கைஸ் சுத்த முடியும். ஏய், வந்துருச்சுடா. டேய் தமிழரசன் வந்துட்டேன்டா. ஆட போடு, எடுத்துட்டேன். அஞ்சாயிரம் டைமண்ட் ஆச்சு. கரெக்டா அஞ்சாயிரம் டைமண்ட் போடு. கங்க்ராச்சுலேஷன். எத்தனாவது இது? பதிமூணாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு காய்ஸ் ரீஜியன் பதிமூணாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு. ஆ ஓகே போடு. பங்கம் தாறு மாதிரி தயிர் சோறு. ஓ my God, எடுத்துட்டேன் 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 எடுத்துட்டேன். ஓ my God.
Guys கோச்சிக்காதீங்க, அது லைவில் தான் ஓப்பன் பண்ணது. ஸோ இது தனியாக நான் வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன். ஏன்னா கன்ஃபார்ம் எடுக்காதீங்க, நான் எக்ஸைட்டிங்கில் தான் இருக்கேன். பட் அதோட மைனஸ் என்ன தெரியுமா, அந்த மெடிக்கெட் போடும்போது அந்த ஒரு செகண்ட் தான் வருது. அந்த மூணு செகண்டுக்கு மெடிக்கெட் சுற்றும் போது ஃபுல்லாக வரமாட்டேங்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்டேட்டில் மாற்றுவாங்களா என்னன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு எக்ஸைட்டிங்கில் எல்லாருமே எடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வராதிங்க. அந்த டிரான்சாக்ஷன் அமௌண்ட் அந்த கிறிஸ்டல் மாதிரி வந்து லுக் சேஞ்சர் மாறும்ல, ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஒர்த்தாக தெரியல. பட் மெடிக்கெட் போடுறது அதுவும் ட்ராபேக்கு. பட் அந்த டயரில் ஜம்ப் பண்ணுறது வந்து த்ரீ சிக்ஸ்டி தாறுமாறு. ஆனால் அது ஒக்கா மக்கா ஆனால் செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் என்னமோ உதச்சிட்டு ஏறுற மாதிரி இருந்துச்சு கைஸ் ஜன்னலில். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க, காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒன் டைம் ரீசார்ஜ் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா ஒன் டைம், இதுக்கப்புறம் எப்போவுமே எடுக்கக்கூடாது, சரிங்களா?